வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரலாறு காணாத வீழ்ச்சியில் காணப்படுது. அதிரடி ஏற்றங்களையும் வரலாறு காணாத உச்சங்களையும் தொட்டிருந்தது. இது மாதிரி ஏன் வரலாறு காணாத அளவுக்கு சரியுது, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறதெல்லாம் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் 288 ரூபாவாக காணப்பட்டது. இந்த வாரத்தில், அதாவது இதுவரை நம்மளுக்கு 27,000 வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுறதில்ல. இன்று பார்த்தீங்கன்னா கடைசியாக விலை மாற்றம் 1 கிராம் விலையிலும் அதே போல் 8 கிராம் விலையிலும் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால இது மீண்டும் 258ஆம் 10 கிராம் 2580ஆம் 1 கிலோ 2,58,000 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக 24 கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 55 ரூபாயும் சவரனுக்கு 440 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் தொடர்ந்து 4800 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை குறுகிய காலத்தில் தொட்டிருக்கு. இதன் காரணமாக 24 கிராம் தங்கம் 1 கிராம் 13,691ஆம், சவரன் 1,09,528ஆம், 10 கிராம் 1,36,910 அப்படிங்கிற தொடர் வீழ்ச்சி பாதையிலையும் பயங்கரமான வீழ்ச்சியிலையும் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது மீண்டும் கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 440 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இதுவரை இந்த வாரத்தில் 4400 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவோட 1 கிராம் 12,550ஆம், சவரன் விலை 1,00,400 ரூபாயாகவும் 10 கிராம் 1,25,500 ரூபாயாக காணப்படல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 1500 சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு அதிகபட்சமாக 4000 4500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தையில வங்கி சார்ந்த பங்குகளோட அதிரடி ஏற்றம் நமக்கு இந்த வாரத்தில் சிறப்பாக பெற்றுத்தரப்போகுது. மேலும்.